ஹலோ फ्रेंड्स வெல்கம் டு மை டீம் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணீங்கனா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும் சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வாங்க இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் அதுக்கு முதல்ல அடுப்போ ஒரு அகலமான பாத்திரம் இன்னைக்கு ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ சிக்கன் போட்டு நம்ம செய்ய போறோம் பாத்திரம் சூடு அரிச்சு இருநூறு எம்எல் கடல் எண்ணெய் எடுத்திருக்கேன் ஒரு கிலோ அரிசிக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் நெய் பூத்துலன்னா நீங்க இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம் ஐம்பது எம்எல் சேர்த்தி ஊத்திக்கலாம் நான் இருநூறு எம்எல் மட்டும் ஊத்தி ஒரு ஐம்பது எம்எல் எடுத்து வச்சிருக்கேன் இது கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்கேன் லாஸ்டா நம்ம அரிசி போட்டு தம் ஊடுற டைம்ல இதை லாஸ்டா ஊத்திக்கலாம் அதனால மீதி கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன் சூடு எடுத்துங்க எண்ணெய் சூழ எடுத்துங்க இப்ப ஒரு ஏழு கிராம்பு ஏழு பட்டை ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன் அதையும் சேர்த்துக்கலாம் அது வெடிக்கணும்னு எதிர்பார்க்க வேண்டாம் அரை டேபிள் ஸ்பூன் இதுலயே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் ஒரு கரண்டி வச்சு நெருப்பா வதக்கி விடுங்க பாருங்க இந்த அளவு கலரா வந்துருச்சு இப்ப நான் பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம் எடுத்து பொடி இந்த மாதிரி நைசா கட் பண்ணி வச்சிருக்கேன் இதையும் சேர்த்துக்கலாம் அது கூட வதக்கும்போது கலர் நல்லா சேஞ்ச் ஆகும் ஆகும் வெங்காயம் வதங்கும் போதே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம் இதையும் நல்லா சேர்த்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும் பாருங்க இந்த அளவுக்கு நல்ல சவுக்கா வதங்கிட்டு இருக்குது வெங்காயம் இப்ப

சேர்த்திக்கலாம் நான் மூணு தக்காளி எடுத்திருக்கேன் நீங்க அஞ்சா நான் நாலாம் கூட போடலாம் நல்லா வதங்கட்டும் நல்லா தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டோம் இப்போ ஒரு இரநூறு எம்எல் தயிர் எடுத்து வச்சிருக்கேன் இது குளிக்காத தயிர் அதனால தயிர் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கேன் கொஞ்சம் கம்மியா கூட சேர்த்துக்கலாம் இதையும் கலந்து விட்டுக்கோங்க பாருங்க தயிர் சேர்த்து நல்லா எல்லாம் நல்லா தனியா பிரிஞ்சு வந்துட்டு இருக்குது நல்ல மசாலா எல்லாம் ஒன்னா கலந்துருச்சு இப்ப நான் ஒரு கிலோ கறி எடுத்து நல்லா தடவை வாஷ் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சள் தூள் மிளகாய் தூள் எல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன் அதனால தான் நான் உங்களுக்கு மிளகா கொஞ்சம் கம்மியாக சேர்த்தினேன் வேணுன்றவங்க இப்படியும் செஞ்சு பாருங்கள் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக கழுவிட்டு கூட யூஸ் பண்ணி பார்க்கலாம் சரிங்களா நான் இது மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன் அரை மணி நேரம் ஊற வச்சது அதையும் சேர்த்திக்கலாம் நல்லா கலந்து விடுங்க பொதினா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சிருக்கேன் இது கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டிருக்கேன் லாஸ்டா நம்ம தம் விடும் போது போட்டு கிளறிக்கலாம் இனியும் நல்லா ஒன்னா சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் பிறக்கி விடுங்க மசாலா எல்லாம் கறி இருக்கிற மசாலா எல்லாம் அப்படியே காரம் நல்லா இறங்கும் அது பதங்கிறதுக்குள்ள நம்ம இப்ப அரிசி ஊற போட்டுருந்தோம் நான் ஒரு கிலோ அரிசி வாங்கியிருக்கேன் எவ்வளோ இருக்குன்னு அளந்து பார்த்துக்கோங்க ஒன்று ரெண்டரை படி அரிசி வந்திருக்குதுங்க இதுக்கு நம்ம அஞ்சு படி தண்ணி ஊத்தணும் ஒன்னுக்கு ரெண்டுனா அஞ்சு படி தண்ணி ஊத்தணும் சரிங்களா ஒரு இதை புடைச்சிட்டு தண்ணியில உரப்போட்டுலாம் மிளகும் பட்டையும் நல்லா பொடி பண்ணி வச்சிருக்கேன் அது அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் கூடவே ஒரு பதினோரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன் அதையும் சேர்த்துக்கலாம் நல்லா வதக்கி விடுங்க காரம் வேணும்னா போட்டுக்கோங்க இந்த படியில் நம்ம ரெண்டரை படி அரிசி போட்டிருக்கோம் இது தக்காளியெல்லாம் கல்லொண எடுத்து தண்ணி தயிர் அந்த தண்ணி அலந்துக்கலாம் சரியா இது ஒரு படி வருது நாலரை மட்டும் ஊத்திருக்கேன் ஏன்னா தயிர் அந்த தண்ணி எல்லாம் இருக்கிறதுனால நாலரை மட்டும் ஊத்திருக்கேன் அரைப்படி வேண்டாம் ஏன்னா கொஞ்சம் சோறு கொழஞ்சு போயிடும் அதனால நான் தண்ணி அரைப்படி நிப்பாட்டி வச்சிருக்கேங்க இது நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம் கொதி வரட்டம் பார்க்கலாம் தட்டு போட்டு மூடி வச்சிடலங்க கொதி உரட்டங்க கொதி பாருங்க நல்ல கொதி வருது நான் அரிசி நல்லா கழுவி ஊற வச்சுருந்தேன் இவ்வளவு நேரம் தண்ணி ஊத்தி கொதிக்கிற வரைக்கும் இப்ப வடிச்சு எடுத்திருக்கேன் சுத்தமா ஒரு பொட்டு தண்ணி இல்ல நல்லா வடிச்சு எடுத்துட்டேன் இந்த அரிசி அப்படியே கொட்டிடலாம் போட்டிறகு நல்லா கிளறி விடுங்க எலுமிச்சம்பழம் ஒரு மூணு எலுமிச்சம்பழம் எடுத்து புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கேன் அதாவது கால் கப்போட கொஞ்சம் கம்மியா இருக்குது இதையும் சேர்த்திக்கலாம் நல்லா கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல மூடி வைங்க கொஞ்சம் வேகட்டும் அடி பிடிக்காம பாத்துக்கோங்க மூடி தொடர்ந்து பார்க்கலாம் ஓரளவுக்கு வெந்திருக்குதுங்க நல்லா ஒரு கிண்டி விட்டுருங்க நல்லா கிண்டி விட்டுட்டுங்க அப்பா நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த கொத்தமந்தலையும் புதினாவும் இப்போ தூவி விட்டுரலாம் அடுத்து நெய் கொஞ்சம் எடுத்து வச்சோம் பாத்தீங்களா அந்த நெய்யும் இப்போ சேர்த்திக்கலாம் ஒரு ஈர துணி நல்லா மொத்தமான துணி எடுத்துக்கோங்க தண்ணி நினைச்சு நல்லா புளிஞ்சு எடுத்தாச்சு தட்டு வச்சு தம்முட்ரலங்க இப்ப விடுறதுக்கு பாத்திரத்தை இந்த சட்டியை இறக்கி வச்சுட்டு ஏற்கனவே இரும்பு கல் சூடு பண்ணி வச்சிருக்கேன் அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக இதை அப்படியே எடுத்து இதுக்குள்ள பண்ணிட்டேன் இந்த அடுப்பை இது அடுப்பு இருக்கீங்க சிம்ல இருக்கட்டும் இப்ப இந்த சட்டையை தூக்கி நம்ம இதை இரும்பு கல் மேல வச்சு விட்டுறணும் வச்சுட்டு இதுக்கு மேலே வெயிட்டான தண்ணி பாத்திரம் எடுத்து வச்சிடலாம் வெயிட்டா தண்ணி நம்ம இருக்குது நம்மளுக்கு காத்து வெளியே போகாத தம் ஒரு அஞ்சு நிமிஷம் போல தம் விட்டுங்க அதுக்கப்புறம் பார்க்கலாம் அடுப்பா பண்ணாங்க தண்ணி இறக்கிட்ட நல்லா தம்மாய் வந்துருச்சுங்க நல்லா இப்போ ஒரு பெரட்டு பிரட்டி விட்டுருங்க ஒரு விட்டுட்டு ஒரு பவுல்ல சர்வ் பண்ணிட்டு பாக்கலாம் ஒரு பிளேட்ல எடுத்துட்டு அவ்வளவு நம்மளுடைய சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம நம்ம டீன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க